அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த எபிசோடில் நம்ம வந்து வேதியியல் பற்றி பார்த்து வருகிறோம் ரெண்டு மூணு நாளாக. அடுத்தபடியாக வேதியியல் என்றால் என்ன, அதாவது வேதியியலுக்கும் மருத்துவத்திற்கும், அதாவது மெடிசனுக்கும் மெடிக்கலுக்கும் என்ன வித்தியாசங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக மெடிசன் என்பது ஆர்கானிக் கெமிஸ் கெமிஸ்ட்ரியை சம்மந்தப்பட்டது. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரினா கார்பன் சார்ந்த ஒரு வேதியியல். கெமிக்கல் என்பது அது மெட்டல்ஸ், மெட்டல்ஸ்லேருந்து வர்றது தான் கெமிக்கல். உதாரணமாக கால்சியம், இரும்பு, துத்தநாகம், பாஸ்பேட், இந்த மாதிரி வர்றது தான் அது என்னது மெடிசன்னு சொல்வது. இது கெமிக்கல்னு சொல்கிறது. மெடிசன் என்று சொன்னால் கார்பன் சேர்ந்தது. உதாரணத்துக்கு இப்போ மெடிசனுக்கு உதாரணம், ஒரு விறகை எரிக்கிறோம். விறகு எரிக்கும் போது அதில் என்ன இருக்குது? மெட்டல்ஸும் இருக்குது, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியும் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு விறகை எரிக்கிறோம்ங்க, எரிக்கும் போது கார்பன் டை ஆக்சைடு வெளியாகும். அது எப்படி கார்பன் டை ஆக்சைடு வெளியாகுது? முதல்ல அந்த விறகுல என்ன இருக்குது? கார்பன் மற்ற எல்லா தனிமங்களும் சேர்ந்துருக்கு, அதாவது மாலிகூல் சேர்ந்துருக்கும். இப்போ என்ன ஆகுது? எரிக்கும் போது ஆக்சிஜனோடு சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடு ஃபுல்லாக வெளியாகிடும், கார்பனோட வெளியாகும். அப்புறம் மீதி சாம்பல் இருக்குல்ல, அது தான் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம், சாம்பல்னு சொல்கிறோம். அது வந்து மெட்டல்ஸு, கால்சியம், பாஸ்பேட்டு, இரும்பு எல்லாம் இருக்கும். இப்போ அது என்ன செய்கிறோம்? உதாரணத்துக்கு அதில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா, உதாரணமாக ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கணும். எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு அதில் என்ன இருக்குது? ஆசிட் இருக்குது. இப்போ ஆசிட் எதோட இணையும்? காராக்சைடோடு இணையும். இப்போ காராக்சைடு எது? இப்போ சாம்பல் எடுத்து பார்த்தா காராக்சைடு இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ முதல்ல என்ன செய்யணும், ஒரு பார்த்த ஒரு கையில் என்னது சாம்பல் எடுத்துக்கணும். அதில் என்ன செய்யணும்? எலுமிச்சை பழத்தை புழியணும். அதில் என்ன சிட்ரிக் அமிலம் ஏதோ ஒரு ஆசிட் இருக்குது. அதை புழியும் போது என்ன அதில் ஒரு சேஞ்ச் ஏற்படும். அதை சேஞ்சுனா நுரை ஏற்படும், புங்கி ஏற்படும், அதாவது சோடா மாதிரி. அப்போது இதில் வந்து என்ன இருக்குது? கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குதுன்னு நம்ம விளங்கிக் கொள்ளலாம். அப்போது இப்போ என்ன ஆகும்னா, அது மா சேஞ்ச் ஏற்படும்போது அது வந்து உப்பு உப்பு உருவா சால்ட்டு உருவாகுது. இப்போ வந்து இந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்படித்தான் வந்து மருந்து மருந்து வேலை செய்கிறது. உதாரணமாக வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதிகமாக சுரக்கும் போது வயிற்றில் அல்சர் உருவாகுது. இப்போ அந்த அல்சரை வந்து கட்டுப்படுத்தினா என்ன செய்யணும்? ஹைட்ரோகுளோரிக் சமச்சீர் இதாக ஆக்கணும், அதாவது ஈக்குவலாக ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? காராக்சைடு உருவாகும். உதாரணத்துக்கு ஒரு சுண்ணாம்பே கொடுக்கணும்னா சுண்ணாம்பு கொடுக்கக்கூடாது. உதாரணமாக அலுமினியம் ஹைட்ராக்சைடு கொடுக்கணும்னு வைங்க, அது நடுநிலை ஆக்சைடு ஆகும்போது வயிற்று வலி நின்றும். இப்படித்தான் உணவு, அதாவது அது என்னது மருந்து வந்து வேலை செய்யுது. அதாவது ஷிஃபான்னு சொல்லுவாங்க, அதாவது அது நிவாரணம். அதாவது ஒரு இதுலேருந்து ஒரு சேஞ்சை மாற்றுது. உதாரணத்துக்கு ஒரு பாம்பு விஷமே கடிக்குதுன்னு வைங்களேன், அந்த பாம்பு அந்த விஷத்தை முறிக்கணும்னா என்ன செய்யணும்? அந்த விஷத்தை முறிக்கிட்டா என்ன செய்யணும்? அந்த விஷத்தை மாற்றணும். அப்போ என்ன செய்யணும்? அது அமில ஆக்சைடா? விஷங்கிறது அமில ஆக்சைடு. இப்போ என்ன செய்யணும்? கார ஆக்சைடு கொடுக்கணும். உதாரணமாக சுண்ணாம்போ அல்லது இப்போ நங்கை, சிறிய நங்கை பெரிய நங்கையில் என்னது ஹைட்ராக்சைடு இருக்குது, சரியான ஹைட்ராக்சைடு. அதை கொடுக்கும்போது என்ன ஆகுது? அது வந்து நடுநிலை ஆக்சைடு ஆகும்போது விஷம் முறிஞ்சு குணமாகிறது. ஸோ ஓகே மாணவர்களே, அடுத்த எபிசோடில் அடுத்தது பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.